மதனி, இந்த மாதிரி அழகா மொட்டை மாடியில நிலா வெளிச்சத்தோட உட்காந்துட்டு இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு பாரு மதனி. நம்ம இதுக்கு மேலேயே வரதே கிடையாது. அப்படியே துணி காய போறோம், போயிடுறோம். நைட்டு வீட்டு உள்ள ரூம்லேயே தூங்கிறோம். எவ்வளோ அழகா காற்று அடிக்குது பாரு மதனி. இனிமேட்டு அப்பப்போ மேலே வந்து இந்த மாதிரி படுத்து கொஞ்ச நேரம் படுக்கணும், இல்லை கொஞ்ச நேரமாவது உட்காந்துட்டு இருந்து போகணும் மதனி. ஆமா சரசு, ஆமாமா நல்லா தான் இருக்குது. நாம தான் மேலே வரதே கிடையாது. இயற்கையான காற்று எவ்வளோ அழகா இருக்குது. நம்ம உள்ளார ஃபேனை போட்டுன்னு படுத்துன்னு இருக்கிறோம். அதுல என்ன காற்று வருதே தவிர அது என்ன கூலிங்கா இருக்குதா, ஒரு மாதிரி இதா இருக்குதா? வெறும் ஃபேன் தான் சுத்துதே தவிர ஒன்றும் காற்று வர மாட்டேங்குது. இங்க பாரு, நாம எதுவுமே பண்ணல, அதுவா காற்று வருது, அது ஜில்லுன்னு வருது. நல்லா இருக்கு சரசு. மதினி, நாளையிலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பாடுலாம் ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு செஞ்சு எட்டு மணிக்குள்ள சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்துருவோம். எட்டு மணிக்கு இங்க உட்காந்து இருந்துட்டு ஒரு பத்து மணி பத்தரை மணிக்கே கீழே போயிட்டு ரூம்ல போய் படுத்துப்போம். ஆ ஆ, நீ சொல்றது சரிதான் சரசு, அந்த மாதிரியே பண்ணிடுவோம் மேட்டு. என்னங்க இங்க பாத்தீங்களா, நாம தான் மேலே வரலான்னு பார்த்தா நமக்கு முன்னாடி உங்க அம்மா எங்க அம்மா எங்க அப்பா எல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க.
அம்மாடி நெட்டவள்ளி வாமா, என்ன கீழே புழுக்கமா இருக்குங்க, ஏந்திரி வந்துட்டீங்களா?
ஆமாப்பா ஆமாமா, நல்லா தூக்கம் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். சரி காலையில இந்த விசேஷத்துக்கு தான் சீக்கிரமா ஏந்துட்டுமே, சரி ஒன்பது மணிக்கே சீக்கிரம் படுப்போன்னு படுத்தேன். நல்லா தூக்கம் தூங்கிட்டு இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா ஒன்றும் மேலெல்லாம் ஒரே வேர்வையா ஊத்துது. என்ன இதுன்னு பார்த்தா ஃபேன் ஓடல, கரண்ட் அங்கே அப்புறம் ரொம்ப நேரமா இல்லை. என் வீட்டுக்காரர் ஏந்து உட்காந்து இருக்கிறாரு. என்னங்க கேட்டா அரை மணி நேரமா கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதான் சரி பார்த்தேன், கரண்ட் வர மாதிரி தெரியல, உள்ள ஒரே அவியுதுப்பா. அதான் சரி மேலே மொட்டை மாடிக்கு வந்தது காற்று அடிக்கும், சேத்த நேரம் உட்காந்துட்டு கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் போவோன்னு வந்தேன் நான். பார்த்தா நீங்கெல்லாம் இங்கே உட்காந்து இருக்கீங்க. ஏமா திவ்யா, அபி ஐஸ் எல்லாம் என்ன பண்ணுதுங்க? அது உள்ள தூங்குதுங்களா? இந்த கரண்ட் இல்லை இன்னுமா தூங்குதுங்க உள்ள? ஆ அதுவும் நல்லா தூங்குதுவா, அதுக்கு கரண்ட் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை போல. நான் பார்த்தேன் சரின்ட்டு போர்வை போத்தின்னு தூங்கிச்சிங்க. போர்வை மட்டும் எடுத்து போட்டு வந்துட்டேன் நான். சரி அதுல ஏன் எழுப்பிக்கிட்டே நாம மட்டும் மேலே போய் உட்காந்து இருக்கலாம் சொல்லிட்டு தான் வந்துட்டோமா. எப்பா கதிரேசா, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கிற? உட்காரு வா, அம்மா பக்கத்துல உட்காரு வா. எப்பா கதிரேசா, காலையில வெள்ளனை எழுந்து கொல்லிக்கு போற வேலை இருந்ததுன்னா ஏதாவது போயிட்டு முடிச்சுட்டு வந்துருப்பா. இந்த பின்னாடி அங்க ஒரு வீடு இருக்குல்ல, சுத்தம் பண்ணாம ஒரே பாடிஞ்சு போய் கிடக்குது. அந்த வீட்டுல இந்த சரசு ஒரு வீட்டுக்காரு பூ மாதிரி எல்லாம் அங்க இருக்க போறாங்களாம். அதனால அந்த வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணணும்னா நீயும் முருகேசன் எல்லாம் சேர்ந்து அந்த வீட்டை சுத்தம் பண்ணி கொடுங்கப்பா.
அப்படியாம்மா, சரி சரி, நாளைக்கு ஒன்றும் கொல்லியில வேலை இல்லை, சரி செஞ்சு கொடுத்துடலாமா. ஏண்டி கலா, இங்க பாத்தியா மெத்தைக்கு வா போலான்னு கூட்டத்துக்கு அங்க எங்க தனியா உட்காந்துருக்குன்னு சொன்னியே, இங்க பாரு குடும்பமே இங்க தான் இருக்கிறாங்க. ஏலே முருகேசா வாடா வாடா, எங்கடா கரண்ட் இல்லாம தூங்க முடியல, அதான் நான் ஏந்திரிச்சு வந்தேன் நானும் திவ்யாவும். அப்புறம் வந்து பார்த்தா அம்மா எல்லாம் அத்தை எங்க தான் இருக்காங்க, அதான் சரின்ட்டு உட்காந்தா நீங்களும் வந்துட்டீங்க. வாங்க எல்லாருக்கும் இன்னைக்கு மொட்டை மாடி தானே, வா வா வந்து உட்காரு வா முருகேசா.
அண்ணே, ஏன்னா கரண்ட் இவ்வளோ நேரமா இல்லை? இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லாம இருக்கு? பகலானா ஒரு மணி நேரத்துக்கு மேலே கரண்ட் இல்லாம இருக்கும். ஆனா இப்போ நேரம் இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லாம இருக்கு, என்னன்னு தெரியலையே. எந்த நேரத்தில் வேற நிறுத்தி வச்சிருக்கான் தெரியலடா முருகேசா, அது என்னவோ தெரியல. சரி விடு, இதனாலயாவது எல்லாரும் மொத்தமா அங்க மேல வந்து உட்காந்து இருக்குமே. இதை மற்ற நேரத்துல நம்ம எல்லாரும் மொத்தமா இருப்போமா? இதை இந்த நேரத்தையாவது எல்லாரும் கூட்டமா மொத்தமா இருக்கிறோமே, அதை நினைச்சு சந்தோஷப்படு முருகேசா. அப்புறம் காலையில என்ன பண்ற, இது அந்த ரூமெல்லாம் அந்த பின்னாடி வீடு இருக்குல்ல, அதை சுத்தம் பண்ணணும்னா காலையில எழுந்து சுத்தம் பண்ணிடுவோம். ஓ அந்த வீடா? அத்தை மாமா எல்லாம் அங்க இருக்க போறாங்களா? ஆ சரி சரி, அது எப்பயோ சுத்தம் பண்ண வேண்டியது. நாமளும் அதை எடுக்க அந்த இடத்துக்கே போகாம அப்படியே விட்டாச்சு. சரி சரி, இப்போ அதே அதுக்கு ஒரு விடிய காலம் வந்தது, நாளைக்கு சுத்தம் பண்ணிடுவோண்ணே.
அடேங்கப்பா, என்ன இது? நம்ம குடும்ப பட்டாளமே இங்கதான் இருக்குது. என்னாச்சு, எல்லாரும் எப்போ மேல வந்தாங்க? நாம தான் இவ்வளவு நேரம் தெரியாம ரூம் உள்ளாரே இருந்திருக்கும் போலயே. நாத்து வாய க்ளோஸ் பண்ணு, கொசு அப்படி இப்படி பறந்துட்டு இருக்குதே, வாய் உள்ளார போயிட போகுது. ரெண்டு மூணு கொசு. க்ளோஸ் பண்ணு வாய. என்ன ஒண்ணும் இல்ல, எல்லாரும் மொத்தமா இருக்கிறத பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்குது அண்ணி. எல்லாரும் எப்ப மேல வந்தீங்க? சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன். இவ்வளவு நேரமா மேல இருக்கீங்க எல்லாரும்? இப்பதான் நாத்து, இப்பதான் எல்லாரும் வந்தோம். அடுத்து முதல்ல அத்தை எல்லாம் இருந்தாங்க, அடுத்து நாங்க வந்தோம், அடுத்து முருகேஷ் அவரு, அடுத்து கலா அவங்க வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க, அடுத்து நீ வந்துட்ட. ஆ இன்னும் வராது பாக்கின்னு பார்த்தா சரவண, அப்புறம் பூமாரி தான். பூமாரி எங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளும் வந்துருவான்னு நினைக்கிறேன். என்னி அப்சல்யூட்லி கரெக்ட் அண்ணி. இதோ பூமாரி எழுந்தாச்சு, என் கூட தான் ரெண்டு பேர் வந்தான். குடிக்கிறதுக்கு தண்ணி வாட்டர் கேனை எடுத்துட்டு வரோம் சொல்லிட்டு பூமாரி போயிருக்கான், அவளும் இதோ வந்துருவான் அண்ணி. ஏனாத்து இந்த ராத்திரி நேரத்துல உனக்கு இங்கிலீஷ் அவசியமா? சரி சரியா உக்காரு, எல்லாரும் இன்னைக்கு இங்க மொத்தமா உட்காந்து கும்மி அடிப்போம். என்ன கும்மி அடிக்க வேணாம் நீ, எல்லாரும் மொத்தமா சேர்ந்து இருக்கிறோம், ஏதாவது விளையாட்டு விளையாடுவோமே. என்ன நாத்து சொல்ற விளையாட்டா? இங்க என்ன விளையாட்டு விளையாடுறது? அது நாம எல்லாரும் சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுறது? என்ன என்ன பாட்டு போட்டி விளையாடுவோம் அண்ணி. அதாவது இத்தனை பேர் இருக்கோமா, ரெண்டு அணியா பிரிஞ்சு பாட்டு போட்டி விளையாடுவோமா? பாட்டு போட்டியா? எப்படி விளையாடுறது பாட்டு போட்டியே? நீ ஏன் சொல்லு, நீ ஏன் சொல்லிட்ட விளையாடணும்னு, எப்படி எப்படி விளையாடணும் எல்லாத்தையும் நீ ஏன் சொல்லு. இனி ஒன்றும் இல்லை, இப்ப முதல்ல ஒரு பாட்டு பாடுவோம். ஒவ்வொரு அணியில இருந்து முதல்ல ஒரு பாட்டு பாடுறாங்கன்னா அந்த பாட்டோட கடைசியில என்ன வரி, அந்த லாஸ்ட் அந்த வார்த்தை முடியுதோ அது லாஸ்டா என்ன எழுத்து வருதோ அதுல இருந்து அடுத்த அணி வந்து அந்த எழுத்துல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடணும். திரும்ப அந்த பாட்டை முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கடைசி என்ன எழுத்து வருதோ அந்த எழுத்துல ஆரம்பிக்கிற மாதிரி எதிர் அணியை பாடணும். சரி அண்ணி, இதே விளையாட்டு விளையாடுவோமா? சரி, எத்தனை பேர் பிரிக்கலாம்? நாலு நாலு பேர் பிரிச்சா சரியா இருக்குமா நினைக்கிறேன். சரி விளையாடலாமா நீ? ஆ இந்த விளையாட்டு கூட நல்லா தான் இருக்குது. சரி ம் சரி, நாங்கள் யார் யார் தெரியுமா டீமே சொல்லிடுறேன். நாத்து எங்க அணியில் யார் யார் தெரியுமா? நானு, என் தங்கச்சி பூமாரி, என் வீட்டுக்காரு, எங்க அம்மா, நாங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு அணி. சரியா?
அப்படியா நீ? சரி, நாங்க யார் யாரு தெரியுமா? நானு, எங்க அம்மா, அடுத்து வந்து கலா அண்ணி, அப்புறம் வந்து என் வீட்டுக்காரு. சரியா? நாலு நாலு பேரு.
ஏண்டி திவ்யா, மாமா விட்ட உங்க அப்பா எந்த நீ?
ஐயோ ஆமா, என்னப்பா பண்றது? இப்ப நீ ஒரு ஆள் தான் இருக்கிறியே, எந்த பணி இடிக்குதே, என்னப்பா பண்றது?
நெட்டவள்ளி, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீங்க நாலு நாலு பேர் சேர்ந்து விளையாடுங்க, நான் வேடிக்கை பாக்குறேன், அது போதும். நான் என்ன பாட்டு பாட போறேன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுங்க.
சரி ஆத்தே, அப்பா வரலாம் சொல்லிட்டாரு. அப்படின்னா என் அணியோட தலைவர் யாரு தெரியுமா? எங்க அம்மா சரஸ்வதி. இவங்க தான் எங்க அணியோட தலைவர். உங்க அணிக்கு யார் தலைவர்? எனி உங்க அணிக்கு உங்க அம்மா தலைவர்னா எங்க அணிக்கு எங்க அம்மா தலைவர் பழமேலு அம்மாள். இவங்க தான் எங்க அணி, எங்க அணியோட தலைவர். சரி, அப்புறம் என்ன, ஆட்டத்தை ஆரம்பிச்சிடலாமா? ஓ, ஆரம்பிக்கலாமே. எத்தே ஆரம்பிக்கலாமா? நாங்க தயார். நாங்க தான் முதல்ல எழுத்து ஆரம்பிக்கிறோம். அடுத்து அதுக்கப்புறம் நீங்க எந்த எழுத்துல முடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் நான் பாடுறோம். திரும்ப நாங்க எதுல முடிக்கிறோமோ அதை நீங்க பாருங்க. சரியா? ஆ சரி மருமகளே, ஆரம்பி ஆரம்பிங்க. சரி, உங்க அணிக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்ற எழுத்து என்ன தெரியுமா? சி, சின்ன சி. ஆ, சில என்ன பாட்டு பாடலாம்? ஆ ஐடியா. சரி பாடுவோம். சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா, நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா, நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா.
சின்ன வீடும் வேணாண்டி பெரிய வீடும் வேணாண்டி, வேலை செஞ்சு பொழைக்கிறேன்டி பாவமா. அடி அதுக்கு கூட வேட்டு வச்சா நாயமா, அடி அதுக்கு கூட வேட்டு வச்சா நாயம்மா மா.
மருமகளே நாங்க பாடியாச்சு. அடுத்து உங்க அணி தான். உங்க அணியில இருந்து மாலை பாட்டு பாடுங்க.
ஆ, மங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. அட முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. ல.
எத்தே என் மாமா பாடிட்டாரு. அடுத்து உங்க அணிலலாம் லால ஆரம்பிக்கிற ஒரு பாட்டு பாடுங்க. என்னி நான் பாடுறேன், லால நான் பாடுறேன் கேளுங்க. லாலா கடசாந்தி உன்னாலானே நீலா பூந்தி, லாலா கடசாந்தி உன்னாலானே நான் பூந்தி, பார்த்தா பளபளக்கிற பாலா வழிய வைக்கிற கீதா கிழிய வைக்கிற கிறுக்கேத்தி, கேட்டா கதையளக்கிற கேப்பா என வெடிக்கிற தீட்டா ஒதுக்கி நிக்கிற உசி பேத்தி, லாலா கட சாந்தி உன்னை போவேனே நான் ஏந்தி. தீ என்னது தீயா? தோ நான் பாடுறேன். தில்லானா தில்லானா நீ தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்தானா, மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்தானா, அட கண்ணு வச்சதோ நீதானே, அடி கண்ணி வச்சதோ நீதானே, கட்டில் போட்டு நான் கப்பம் கட்ட காமன் சொன்னேனா, தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா. ஏத்தே இப்ப உங்க அணியில தான் பாடணும். நான் நாளை முடிச்சிருக்கா பூ மாதிரி. நாவா? ஆ நாள. ஆ நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. விதியோடு நாளாலும் விளையாட்ட பாரு, விளையாத காட்டுக்கு வேத போட்டதாரு. பாடு படிச்சா சங்கதி உண்டு, என்ன பாடுக்குள்ளையும் சங்கதி உண்டு கண்டுபிடி. சரசு சரி பாடியாச்சு. நீ ஒரு பாட்டு பாட. இந்த பாட்டு நீ பாடினா அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சரசு பாடா. இந்த வந்தானம்மா வந்தானோ அப்படின்னு ஒரு பாட்டு வரல, அத பாடா சரசு. என்ன மாதிரி நீ சொல்ற? வந்தானம்மா வந்தானம்மா. சரி பாடிட்டா போச்சு. வந்தானம்மா வந்தானோ எல்லோருக்கும் வந்தானோ, மனமனமா சந்தனோ, சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா கேட்கணும், கலகலப்பா ஆடணும், கைகள் தாளம் போடணும், விசிலுராக பாடணும், கைகள் தாளம் போடணும், விசிலுராக பாடணும். ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதைய நீயும் கேளையா, ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதைய நீயும் கேளையா, தூத்துக்குடி பொன்னையா நான் தூத்துக்குடி பொன்னையா.
சொகத்தை விற்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாறையா, சொகத்தை விற்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாறையா. அஞ்சு பொண்ணு பெத்தெடுத்த அரசங்கூடாண்டியா, வாழ்க்கையில போண்டியா, வாழ்க்கையில போண்டியா. எட்டாவதா என்ன பெத்தங்க அப்பனுக்கும் தெரியல, சொக்கணமும் அதை சொல்லல, சொக்கானமும் அதை சொல்லல. வளர்ந்து நிக்கிற தென்னையா வக்கனையா நானினே, வக்கனையா நானினே. ஏழையும் கரை சேர்ந்ததால ஏழரையாய் நானே, ஏழரையாய் நானானே. அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்பிள, சிகாலிக்கே மறுப்புள்ள, சிகாலிக்கே மறுப்புள்ள. வளைய போல என்ன கட்டி போனானையா மாப்பிள, துப்பில்லாத அம்பில, அவன் துப்பு இல்லாத அம்பல. இப்ப இங்கே நிக்கிற என் கதைய முடிக்கிறேன், இப்ப இங்கே நிக்கிற என் கதைய முடிக்கிறேன். சரசு சூப்பர் சூப்பர் சரசு. மதினி, நீ என்ன மட்டும் பாட சொன்னல, இப்ப நீ ஒரு பாட்டு பாட மதினியே. இந்த அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அந்த பாட்டு பாடு மதினியே. ஐயோ சரசு, நான் என்ன போய் பாட சொல்றேன்? நானும் பாட மாட்டேன்.
அம்மா அம்மா பாடுமா பாடுமா.
என்னப்பா நீங்க என்ன பாட சொல்றீங்க? சரி சரி பாடுறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். இதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், இதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். யாருமில்ல நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன், யாருமில்ல நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிற. கிஞ்ச சட்டக்காரியினே கிண்டலத்தான் பேசுறாங்க அம்மா, கிஞ்ச சட்டக்காரியினே கிண்டலத்தான் பேசுறாங்க. தொட்டக்கரையா வீட்டுல பழைய துணி இருக்குன்னு சொன்னீங்களே அம்மா, தொட்டக்கரையா வீட்டுல பழைய துணி இருக்குது சொன்னீங்களே அம்மா, வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. பிடிது சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க, பிடிது சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. அட நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் தினமும் சாப்பிட்றம்மா, நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் தினமும் சாப்பிட்றம்மா. கீழாண்ட செவுத்தோரம் மறந்தும் போயிடாதம்மா, அங்க கருணாகம் வெடிப்புல தான் இருக்குது, அங்க கருணாகம் வெடிப்புல தான் இருக்குது.
பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க, பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க. மஞ்சள் அரைச்சி கையில போட்டுக்கம்மா, மஞ்சள் அரைச்சி கையில போட்டுக்கம்மா. இப்படிக்கு அன்பு மகள் கோடீஸ்வரி. மதினி சூப்பர் சூப்பர் மதினி, சூப்பரா பாடின. சரி எல்லாரும் வாங்க, கரண்ட் வந்துருச்சு, கீழே போவோம். சொந்தங்களே, இந்த நிகழ்வு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்புறம் இன்னும் கூட கொஞ்ச நேரம் ஏதாவது பண்ணி விளையாடி இருக்கலாம், பாட்டு பாடி இருக்கலாம். போதும், இதுக்கு மேல இங்க எடுத்தனா தாங்காது. ஏன்னா இவ்வளவு பேர் ஒரே இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்குது வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால இதோட முடியுது. தொடர்ந்து அனைவரும் நம்ம கூட்டு குடும்பத்தோட பாருங்க. சும்மா நிகழ்வுகள் அடுத்தடுத்து வரும், கதையும் சுவாரஸ்யமா போயிட்டே இருக்கும். மறக்காம எல்லாரும் பார்த்துட்டே வாங்க. சொந்தங்களே, சந்தியா சொல்றது கூட கரெக்ட் தான். அதனால தொடர்ந்து பாருங்க, சுவாரஸ்யமா இருக்கும். நம்ம ஒரு இயல்பான ஒரு கதையை அப்படியே எடுத்துட்டே போறோம். டக்கு டக்குன்னு வேற ஒரு சீன் அப்படியே கதைக்கு சம்மந்தம் இல்லாம எடுத்துட்டு வர முடியாது. அதனால அந்தந்த கதாபாத்திரத்தை வச்சு அவங்க உங்களை குணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் காட்சியெல்லாம் கொஞ்சம் காமெடி அப்படி இப்படி கொஞ்சம் எடுத்துட்டே வரோம். மறக்காம தொடர்ந்து பாருங்க, போதும். நீங்க எவ்வளவு அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அந்த அளவுக்கு நல்ல நல்ல சீனு காட்சியெல்லாம் எடுக்க முயற்சி பண்றேன். மக்களே அனைவருக்கும் குட் பை. நாங்க போயிட்டு தூங்க போறோம்.